இன்றைய புனிதர் புனித ஃபேபியன், 20ஆம் திருத்தந்தை. கிபி பிறப்பு கிபி 200, இறப்பு ஜனவரி 20, 250ஆம் ஆண்டு. ரோம், ரோம பேரரசு. திருத்தந்தை ஃபேபியன் ரோம் ஆயராகவும் திருத்தந்தையாகவும் கிபி 236ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் நாளிலிருந்து கிபி 250ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் நாள் வரை ஆட்சி செய்தார். ஃபேபியன் என்ற இலத்தின் மொழிக்கு ஃபெபியூஸ் குடும்பத்தவர் என்னும் பொருளாகும். பண்டைய கிறிஸ்தவ வரலாற்று ஆசிரியர் யூசேபியூஸ் என்பவர் தாம் எழுதிய திருச்சபை வரலாறு என்னும் நூலில் பின்வருமாறு கூறுகிறார். ரோம் நகருக்கு புதியதொரு திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்காக கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடினார்கள். அப்பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட தகுதியுடையோர் பலர் இருந்தார்கள். ஆனால் குருகுலத்தை சாராத பொது நிலையினராக இருந்த எளிய மனிதரான ஃபேபியன் மீது ஒரு புறா வந்திறங்கியது. உடனே மக்கள் ஒரே குரலாக ஃபேபியன் திருத்தந்தை ஆக வேண்டும் என்று குரல் எழுப்பினார்கள். பிற்கால ஏற்று வரலாற்று ஏடுகள் படி ரோம மன்னன் டேசியூஸ் கிறிஸ்தவ சமுதாயத்தை கடுமையாக துன்புறுத்தியதால் அழிந்து போகும் நிலையிலிருந்த அச்சமயத்துக்கு புத்துயிர் கொடுக்கும் வண்ணம் ஃபேபியன் இன்றைய பிரான்ஸ் நாட்டு பகுதியான கவுலில் கிறிஸ்தவ மறையை பரப்புவதற்கு கிபி 250 மறை போதகர்களை அனுப்பினார். நாடு கடத்தப்பட்டு சார்தீனியா சுரங்கங்களில் இறந்த திருத்தந்தை போன்தியன் மற்றும் எதிர் திருத்தந்தை இப்போலித்து ஆகியோரின் உடல்களை அங்கிருந்து ரோமுக்கு கொண்டு வந்து கிறிஸ்தவ முறைப்படி அடக்கம் செய்ய ஃபேபியன் ஏற்பாடு செய்தார். அடையாள அட்டை பெறாதவர்கள் நாட்டுக்கு எதிரிகள் என்றும் குற்றவாளிகள் என்றும் கருதப்பட்டனர். இதற்கு கிறிஸ்தவர்கள் மறுப்பு தெரிவித்தனர். சிலர் உயிர் பிழைப்பதற்காக மன்னன் கேட்டபடி பலி செலுத்தி அடையாள அட்டை பெற்றார்கள். வசதி படைத்தவர்கள் பணம் கொடுத்து அடையாள அட்டை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் அரசு ஆணையை எதிர்த்தவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு கொடுமைகளுக்கு ஆளாயினர். அரசு ஆணையை எதிர்த்தவர்களுள் திருத்தந்தை ஃபேபியன் முக்கியமானவர். அரசு அலுவலர்கள் ஃபேபியனை கைது செய்தனர். துல்லியானோ சிறையில் அடைத்தனர். அங்கு அவர் பட்டினியாலும் களைப்பாலும் கிபி 250ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 20ஆம் நாள் மறைசாட்சியாக உயிர் துறந்தார். திருத்தந்தை ஃபெபியனின் உடல் கலிஸ்டஸ் கல்லறை தோட்டத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. அவர் திருச்சபையால் மறைசாட்சியாக போற்றப்படுகிறார். ஃபெபியனின் கல்லறை கிபி 1850ஆம் ஆண்டு அகழ்வாய்வாளர்களால் ஜோவானி பக்தீசஸ் தே ரொஸ்லி என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. கல்லெழுத்து கிரேக்க மொழியில் உள்ளது. இப்போது அவரது தலை மீப்பொருள் புனித செபஸ்தியான் பேராலயத்தில் வணக்கத்துக்கு வைக்கப்பட்டுள்ளது.